ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். சிவஜோதி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா sevvai peyarchi palangal பார்க்க போகிறோம். 45 நாளைக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அந்த 45 நாளுக்கு அந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா உச்சமாக போகிறார் மகர ராசியில். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் உச்ச பலனை கொடுக்க போகிறார். எந்தெந்த ராசிகள் அதிக பலனை அடைய போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம அந்த வீடியோ தெளிவாக பார்க்க போகிறோம். அது கூட நம்ம சேனல் முதல்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சரிங்களா? அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா meena rasi. பொதுவாகவே இந்த மீனராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் ஒரு உச்சமான பலனை செய்ய போகிறார். ஏன் நம்ம sevvai peyarchiயை முக்கியத்துவமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ காலபுருஷனுக்கு 10ஆம் இடம்னு சொன்ன மகரத்தில் உச்சமாகிறார். அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா வருகிற 5/2/2024லேருந்து 15/3/2024 கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே உச்சமாகிறார். அப்போ ஒரு உச்சம் பெற்ற கிரகம் கண்டிப்பாக உச்ச பலனை கொடுத்தே ஆகணும். கோச்சார ரீதியாக உச்சமாகும் பொழுது விதி ஜாதகத்தில் அந்த மகர ராசியில் எந்த கிரகம் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, எடுத்து பார்த்துக்கோங்க. மகர ராசியில் எந்த கிரகம் இருக்கோ அங்கே செவ்வாய் தொடும் பொழுது கண்டிப்பாக கோச்சை தொடும் பொழுது அது உச்ச பலனை கொடுக்கும். அங்கே என்ன கிரகம் இருக்கோ அது உங்களுக்கு உச்ச பலனை கொடுக்கும். அதே போல் உச்ச கிரகம் எந்த கிரகம் சேருதோ அது உச்ச பலனை கொடுக்கும். அப்போ பொதுவாக அந்த மீனராசி எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு உழைக்கும் வர்க்கம், எதுவுமே ஒரு சுய முடிவு எடுக்க மாட்டாங்க. பல பேர்ட்ட ஆலோசனை பண்ணி அப்புறம் கடைசியாக தான் எடுப்பாங்க. அதே போல் ஒரு சில சமயம் என்ன பண்ணுவாங்க, அவசரப்பட்டு முடிவும் எடுத்துருவாங்க. சரிங்களா? அப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க. அதுபோல் இரட்டை தன்மை கொண்டவர்கள். இல்லை சார் மீனாசி எப்படி சொல்கிறீங்க, என்ன பண்ணுறது, கேரக்டராக சொல்லி தானே ஆகணும். அதுபோல் மீன் போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவங்க, துருதுருன்னு இருப்பாங்க. சரிங்களா? பொதுவாகவே இந்த ராசியில் பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் உபயராசிக்காரங்க யாருமே திருமண வாழ்க்கையில் வந்து அதிக சிறப்பாக இருக்கிறது இல்லை. ஏன்னா அந்த உபய இலக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி பாதகதியாக வருவாங்க. அதான் கணவன் மேலே ஒரு வகையான வெறுப்புகள் இந்த மாதிரி தான் ஜென்ரலாகவே இருக்கும். அதுபோல் இந்த மீனராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா எதையுமே துருதுருன்னு செயல்படக்கூடியவங்க, எல்லோரும் அட்வைஸும் ஏற்றுக்கக்கூடியவங்க. சரிங்களா? எந்த விஷயத்தையும் நிதானமாக யோசிக்கக்கூடியவங்க உபயராசி அன்பர்கள். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தடலடியாக அந்த செவ்வாய் உச்சமாகிறார். அதாவது தனாதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் மேசத்தில் இருக்கிறார். அதே போல் அந்த ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுக்கு என்ன பண்ணுறார், பாக்கிய அதிபதியாகவும் வர்றார். அந்த பாக்கிய அதிபதியாக வந்து என்ன பண்ணுறார், உங்களுக்கு லாபத்தில் போய் 11ஆம் பாவம் சொல்லக்கூடிய லாப அதிபதியாக உச்சம் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு என்ன ஆக போகுது, குடும்பத்தில் இருந்த பிரச்சனை தீரப்போகுது, குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்க போகுது, குடும்பத்தில் வருமானம் வரப்போகுது, அந்த வருமானம் சேமிப்பாக மாறப்போகுது.
ஏன்னா ராசிநாதன் 2ல் இருக்கார், வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருக்கார். இப்போ வருமானம் சார்ந்த விஷயத்திலே உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இப்போ ஒரு 2.5 வருஷத்துக்கு. அப்போ அந்த வகையில் கோச்சாரம் அவங்க சப்போர்ட் பண்ணுது. அப்போ மண்ணு மனை சார்ந்த ஒரு யோகம் வரப்போகுது சாமி உங்களுக்கு. மண்ணு மனை சார்ந்த ஒரு யோகம், மண்ணு மனை மூலமாக உங்களுக்கு ஆதாயம், மண்ணு மனை மூலமாக லாபம், வருமானம் அதன் மூலமாக கிடைக்க போகுது. அது ஃப்ளாட்டாக இருக்கலாம், இல்லை வீட்டுக்கு லோனாக இருக்கலாம், இல்லை இடம் வாங்குறதா இருக்கலாம், ஒரு இடத்த விற்றுட்டு ஒரு இடம் வாங்குறதா இருக்கலாம். ஏதோ வகையில் மண்மனை சார்ந்து உங்களுக்கு யோகம், சகோதர வழி மூலமாக உங்களுக்கு யோகம், இரத்த சொந்தங்கள் மூலமாக உங்களுக்கு யோகம், உங்களுடைய உறவினர்கள் சேர்க்கை மூலமாக யோகம் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. யார் யாரெல்லாம் உங்களை வெறுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை விட்டு விலகினாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி வச்சாங்களோ அவங்களாம் சேரக்கூடிய காலமாக இருக்கும். விரயசனியாக இருந்தாலும் கூட உங்களுக்கு விரயம் இப்பொழுது லாபமாக மாறப்போகிறது. நீங்கள் போடக்கூடிய முதலீடு உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகுது. உங்கள் வங்கியை டெபாசிட் தொகையாக அந்த 40 நாள் கண்டிப்பாக மாறுங்க, கண்டிப்பாக மாறும். ஏன்னா ஒரு ஃப்ளாட் வாங்கியிருப்பீங்க, ரொம்ப நாள் ஆகிருக்கும், முள் பத்த எல்லாம் மண்டி போயிருக்கும், போய் சுத்தம் பண்ணுவீங்க, சுத்தம் பண்ண விட விற்றுருவீங்க, அது டபுள் மடங்காக விற்கும். நீங்கள் வாங்கின ரேட்டை விட டபுள் மடங்காக விற்கும். அது மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அருமையான காலமாக இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, காலபுருஷனுக்கு 10ல் போய் உச்சமாகறார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் உச்சமாகும்போது தொழில் ரீதியான இந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் ரீதியான தடை தாமத்தை நீக்கி கொடுக்குங்க. தொழிலில் வந்து ஜாமானாக கூட்டிகிட்டு பெறக்கூடிய தன்மையை கொடுக்கும் உச்சக்கிரகம். அப்போ தொழில் உச்சமாக இருக்கு. ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் ப்ளஸ் புதன் இருக்கார். அப்போ தொழில் யார் யாரெல்லாம் கடை கண்ணி வச்சுட்டீங்களோ அவங்களும் சரி, அரசாங்க வேலை பார்க்கக்கூடியவங்களும் சரி, தந்தை வழி சொத்துக்கள் வேணும்னு சொல்லக்கூடியவங்களும் சரி, மாமியில் உறவு மூலமாக ஆதாயம் வேணும்னு சொல்லக்கூடியவங்களும் சரி, அனைவருக்குமே அந்த ஆதாயம் கிடைக்கும். ஏன்னா லாபத்தில் போய் உச்சமாகிறார். விரயசனியாக இருந்தாலும் கூட உங்களை என்ன பண்ணுறார், இப்போ உச்சமாகும் பொழுது உங்களுக்கு சேமிப்பை கொடுத்துருவார். இதில் சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த மீனாட்சி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா விரயசனியில் நிறைய பேர் வெளிநாடு போயிருப்பீங்க, வெளியூர் வெளிமேலாம் போயிருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே என்ன பண்ணும், அருமையான ஒரு காலகட்டம், சேமிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஜீவல்ஸ் வாங்குவீங்க, நகைகள் வாங்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதே போல் நகைக்கடை, வெள்ளிக்கடை இந்த மாதிரி வச்சுருக்கவங்க, தங்க ஜீவல்ஸ் வியாபாரம் பண்ணுறவங்க, தங்க வெள்ளி வியாபாரம் பண்ணுறவங்களாம் அருமையான கஸ்டமர் அமைவாங்க. சரிங்களா? அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து 6 கூடியவராக வர்றார். 6க்கு 7க்கு அதிபதியாக வரக்கூடிய லாபதி. அப்போ யார் யாரெல்லாம் கணவன் மேலே பிரச்சனையை பிரிஞ்சுங்கிறோம் அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு வரும். யார் யாரெல்லாம் டைவர்ஸ் வாங்கியிருக்காங்க அவங்களாம் மறுமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். திருமணம் ஆகாத ஆண் பெண் யாராக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக, குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கைமை கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் 2ல் இருக்கிறார். அதே போல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7ஆம் புத பகவான், 4ஆம் புதன் பகவான் பார்த்து உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறார், உச்சகரம் சேர்ந்திருக்கார். 6. அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பிரச்சனை இருந்துச்சோ அவங்க உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனை நீங்க. அதே மாதிரி தொழில் சார்ந்தத்துலேயும் உள்ள பிரச்சனை நீங்கும். அதே மாதிரி 4ஆம் அதிபதியாக இருக்கிறனால 2 வீடு கட்டுற மாதிரி வருங்க. ஒரு இடத்துல 2 வீடு வாங்குவீங்க, ஒரு இடத்துல 2 பத்திரம் போடுவீங்க. இது மாதிரி டபுள் டபுளாக ஆடக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. அதே போல் உங்களுக்கு என்ன பண்ணுறார், ராகு இருக்கார் ராசிலேயே. அப்போ பிரம்மாண்டமாகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்ட கிரகம். அப்போ ராசிலே ராகு இருக்கும்போது எல்லாம் பிரம்மாண்டமாக யோசிப்பீங்க. இப்போ ஒரு வீடு கட்டினாலும் மாடி கட்டணும், மாடிக்கு மேலே மாடி கட்டணும், ஒரு கடை வச்சிருந்தா இன்னொரு கடை வைக்கணும், அந்த மாதிரி அமைப்புலாம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இப்போ அது நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் உங்களுக்கு அமையப்போகுது. சரிங்களா? அதே போல் யூனிஃபார்ம் போட்ட வேலை யாரெல்லாம் வேணும் ட்ரை பண்ணுறீங்களோ அவங்க கண்டிப்பாக அந்த காலத்தில் ட்ரை பண்ணலாம். காக்கி ட்ரெஸ் போடணும், ஒரு டிரைவராக இருக்கணும், கனரக இயந்திரங்கள் வாங்கணும், ட்ராவல் ஏஜென்சி நல்லபடியாக நடக்கணும், எல்லாமே செவ்வாய் தான். அப்போ செவ்வாய் பகவான் என்ன பண்ணுவார்? உங்களுக்கு கனரக இயந்திரங்கள் வாங்கக்கூடிய தன்மை கொடுப்பார், கால்நடைகள் வாங்கக்கூடிய தன்மை கொடுப்பார், ஒரு இடம், ஒரு விவசாய நிலங்கள் வாங்கக்கூடியது, போர் செட் அமைக்கக்கூடிய தன்மை, இதெல்லாமே கிடைக்கும். என்ன சரிங்களா? அந்த மாதிரி அமைப்பு தான் அந்த அமைப்பு. அப்போ இந்த மீனராசி அன்பர்களுக்கு விரய சனியாக இருந்தால் கூட அந்த விரயம் உங்களுக்கு லாபமாக சேமிப்பாக மாறக்கூடிய தன்மையை இந்த செவ்வாய் உச்சமாக செவ்வாய் கொடுக்க போகிறார். சரிங்களா? பொதுவாகவே ஆண்களுக்கு சுக்கிரனையும் பெண்களுக்கு செவ்வாயும் பார்ப்பாங்க. சரிங்களா? அப்போ அந்த செவ்வாய் உச்சமாகும் பொழுது திருமணத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அது கடத்த தோஷமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் தோஷமாக இருந்தாலும் சரி, ராகு தோஷமாக இருந்தாலும் சரி, எந்த வகைய திருமணத்தை பாதிக்கக்கூடிய எந்த தோஷமாக இருந்தாலும் அந்த தோஷமெல்லாம் நீங்கி செவ்வாய் உச்சம் வரும்பொழுது திருமணத்தை கண்டிப்பாக நடத்தி வைத்தே தீரும். சரிங்களா? அதே போல் மீனாசி அன்பர்கள் ரொம்ப பேர் வந்து நம்ம குடும்ப ஜாதகம் பார்த்துருக்கீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணி வரீங்க, அவங்களுக்கு எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, அதே போல் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கல பார்த்தீங்கன்னா சாமி இதை முன்னாடி சொல்லி தான் செஞ்சிருப்பேன், நான் கரெக்டாக முடிவு எடுக்காம விட்டேன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதனால் ஒரு முடிவு எடுக்கும் பொழுது தெளிவாக எடுங்க. ஒரு பாதையை புதிதாக தேர்ந்தெடுக்கும் போதும் சரி, திருமண விஷயமா இருந்தாலும் சரி, எந்த விஷயம் தொடங்கும் போதும் சரி, ஜோதிடரை ஒரு வழிகாட்டியை இப்போ தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த பாதையை தேர்ந்தெடுத்து நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்க. அதில் தான் மாற்றங்கள் வந்து நிகழுது. அதனால தான் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் சொல்கிறனால சொல்கிறேன், கண்டிப்பாக அதை அணுகி தெரிஞ்சுக்கோங்க. அதில் குறை நிலையும் உங்கள் கிரகநிலை ஏற்றப்ப முடிவு எடுத்துக்கோங்க. சரிங்களா? ஆனால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது லாபத்தையும் சேமிப்பையும் கொடுக்க போகுது. சரிங்களா? அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் யாருக்கும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சுமூகமாக முடியும். அதே போல் பத்திரப்பதிவு உள்ளங்களுக்கு அந்த பத்திரப்பதிவு கிளியர் ஆயிரும். மனைவியில் யாருக்கு கருத்து வேறுபாடு, மனைவியோட ஒரு சண்டை சின்ன சின்ன சண்டைகள் இருக்குன்னா அவங்களாம் சத்தியமாக இப்போ சுமூகமாக சேர்ந்துடுவீங்க. அதே போல் அந்த மகராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம் அப்படிங்கிறனால உத்திராடம் நட்சத்திரத்தில் போகும்போது உங்களுக்கு அரசு சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் கிடைக்கும். அரசு லோனு, வங்கி லோனு, அரசியல் தொடர்பு இதெல்லாம் ஏற்படுங்க. திருவோணத்தில் போகும்பொழுது உடல்நிலை சார்ந்த பாதிப்பு யார் இருந்தாலும் உடல்நிலை பிரச்சனை தீருங்க. ஏன்னா உடல்நிலையில் யார் நின்று ரொம்ப நாள் வைத்தியம் பண்ணுற சாமி உடல்நிலை பிரச்சனையாகவே இருக்குது, ரொம்ப நாள் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், மருந்து மதியம் சாப்பிட்டுட்டு இருக்கேன், முடியாது சரியாக ஆகலைங்கிறவங்களுக்கு அந்த சந்திரன் சாரத்தில் போகும்போது கண்டிப்பாக நடக்கும். அதே போல் அவிட்ட சாரத்தில் போகும்போது மண்மனை சார்ந்த திடீர் யோகம், ஒரு காணி இளமாச்சும் பத்திரப்பதிவு பண்ணுவீங்க, இடம் வாங்குவீங்க, இதெல்லாமே நடக்கும். ஏன்னா கோச்சார கிரகம் நல்லா இருக்குது. உச்சமாகும் பொழுது உச்ச பலன் செஞ்சே தீரணும். அப்போ உச்சத்தை கொடுக்க போகிற செவ்வாய் உங்களுக்கு உச்சத்தை கொடுப்பார். சரிங்களா? அதனால நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு விரயத்தை லாபமாக மாற்றுவார். சரிங்களா? இவ்வளோ கண்டிப்பாக மீனாட்சி நண்பர்கள் நிறைய பேர் சுப நிகழ்ச்சி நடத்திருப்பீங்க. அதே போல் வெளிநாடு போயிருப்பீங்க, தொழில் அமைப்பு உங்களுக்கு மாறி மாறி முதலீடு அதிகம் போட்டிருப்பீங்க. கண்டிப்பாக 2 தொழில் செய்வீங்க. ஏன்னா 12ஆம் வருது 2ஆம் தொழில். அப்போ 10ஆம் பாகம் முதல் தொழில்னா 12ஆம் ரெண்டாம் தொழில். அப்போ 2 தொழில் ஆரம்பிக்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். அதை ஆரம்பிக்கிற காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? நான் ஒரு பிசத்து தொடங்கலாமா? கண்டிப்பாக செய்யலாம். அப்புறம் மனைவி பேரில் தொடங்கலாமா? சூப்பராக இருக்கும். மனைவி பேரில் ஒரு பத்திரப்பதிவு பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். அது மாதிரி தான் வரும். சரிங்களா? அப்போ மனைவி மூலமாக ஆதாயம் அனுகூலம், மனைவி உரிமை மூலமாக ஆதாயம். சரிங்களா? இந்த மாதிரி விஷயமெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். அதை பயன்படுத்தியங்க. வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் உச்சமாகக்கூடிய நிலையை இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது கொடுக்கும். அதுவும் காலபுருஷன் 10ல் இருக்கிறதுனால தொழிலில் இருந்த பிரச்சனை எல்லாருக்குமே தீரப்போகுது. தொழில் சம்மந்தம் 40 நாள் தொழிலில் கொடியேற்றி பரப்பீங்க. எதிரி போட்டிகள் விலகும். ஏன்னா உங்கள் 7ஆம் அதிபதியான புதன் போட்டிக்காரங்க. அப்போ போட்டியில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஒருத்தர் போட்டியில் வெல்லணும் ஜெயிக்கணும்னாலும் அப்போ யாருன்னா செவ்வாய் தான் வேணும். வெற்றி அப்படிங்கிற வார்த்தைக்கு கிரகம் வந்து செவ்வாய். அப்போ காரணம் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்க இன்று வேலைவாய்ப்பு இன்றி போகிறவங்க கண்டிப்பாக அந்த 40 நாளில் போங்க, உங்களுக்கு சக்ஸஸாக முடியும். யாரெல்லாம் வந்து இந்த கவர்மெண்ட் எக்ஸாமும் சரி, இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இதெல்லாம் எழுதுங்க. யூனிஃபார்ம் போட்ட வேலை வேணால் செவ்வாய் வளர்த்துருக்கும், கண்டிப்பாக யூனிஃபார்ம் கிடைக்கும். இந்த பொதுவாகவே சொல்கிறேன், இந்த காலகட்டத்தில் அதிகமான காவல்துறைக்கு போவீங்க. அதிகமாக மிலிட்ரி, காவல்துறை இந்த மாதிரி விஷயத்துக்கு வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். 40 நாள் வந்து ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே போல் யாருக்கு உத்தியோகத்தில் வந்து பிரச்சனையாக இருக்குது, உத்தியோகத்தில் சரியில்லை சாமி, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா, இல்லை ஒரு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, நாங்கள் நினச்சது ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, சம்பள உயர்வு கிடைக்குமா, இன்க்ரிமெண்ட் கிடைக்குமா சொல்லக்கூடிய உங்களுக்கு யாராக இருந்தாலும் சேர்ந்த மீனராசி என்பர்களே, உங்கள் அனைத்து சுகபோகங்களையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்கிறார். அனைத்தையும் லாபத்தை கொடுப்பார். முருகரை வழிபாடு செய்யுங்க. முருக வழிபாடு இன்னும் உங்களுக்கு பலத்தை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய்க்கு உள்ள கிரகம் முருகப்பெருமான். அந்த அறுபடை வீடுகளில் ஏதாவது ஒரு வீடை போய் வழிபட்டுவாங்க, உங்களுக்கு அனைத்தையும் வெற்றியை கொடுப்பார். சரிங்களா? கட் பண்ணுங்க. சரி, ஷார்ட் சொல்லிட்டு போயிருமா?